ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்தால் நீங்கள் அதிகமான நலன் பெற முடியும், மேலும் எதை எதை தவிர்க்க வேண்டும், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சந்தாதாரராக மாறாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் மறந்துருக்கிறீங்க. ஸோ அனைவருமே வந்து ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போவே அழுத்திக்கோங்க. அப்போ தான் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும் நண்பர்களே. வாங்க இன்றைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்னைக்கு 4ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 18ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு மற்றும் ராகு ஆகிய கிரகங்களுடன் சேர்ந்து 3 கிரக சேர்க்கையாக இருப்பது நன்மை பயக்கக்கூடியதாக அமைதி நண்பர்களே. மேலும் ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கிறார். 2ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு திடீர்னு சில ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய, திடீர்னு மாற்றங்கள் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வளர்ச்சிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு இன்னைக்கு உங்களுடைய வியாபாரத்துல பெரிய வளர்ச்சிகளை நீங்கள் அடையக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு நண்பர்களே. எனவே தொழில் மிக மிக பெரிய வளர்ச்சி அடையும், அனைத்து தொழில்களும் சிறக்கக்கூடிய ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. அலுவலக பணிகளும் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நண்பர்கள் மூலமாக நல்ல காரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. எந்த அளவுக்கு உழைப்பி போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உழைப்புக்கு உண்டான நல்ல மரியாதை, மதிப்பு, கெத்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே உழைப்பின் மூலமாக அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். இந்த தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் ஆதரவு கிடைக்கும் நண்பர்களே. இந்த தினம் அலுவலக பணிகள் நிமித்தமாக சில முக்கியமான டெக்னிக்கான விஷயங்கள், நுணுக்கங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்க பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை சீரமைத்து ஒழுங்குபடுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகும். தொழிற்கல்வியில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த கல்வியில் இருக்கிறவங்க மாணவர்களுக்கு இன்னைக்கு வேற லெவல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள்ங்க. மற்ற பணிகளிலும் நீங்களே சேர்த்து பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்பட்டால் அதற்காக நீங்கள் தயக்கம் காட்ட தேவையில்லை. ஏன்னா பணிகள் நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. அது எந்த காசும் கொடுத்து வாங்க முடியாதுங்க. ஸோ மற்றவங்க பணிகளை நீங்கள் சேர்த்து பார்க்கறது, நீங்கள் சந்தோஷமா ஏற்றுக்கிறது நல்லது நண்பர்களே.
மாறுபட்ட அனுபவங்கள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். அதனால மெச்சூரிட்டி, மனப்பக்குவம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான அற்புதமான நல்ல சூழல் ஏற்படும். எனவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையும் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் இன்னைக்கு நல்ல வளர்ச்சி வியாபாரிகள் பெறதுனால பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். இந்த தினம் உங்க சில குடும்ப ஃபங்க்ஷன்ல நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வீட்லயும் ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கான, சுபகாரியங்கள் நடத்துறதுக்கான ஏற்பாடுகளை இப்பொழுது நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதற்கான வாய்ப்புகள் இந்த தினம் இருக்கு நண்பர்களே. எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து மனசை சாந்தப்படுத்துதோ அந்த மாதிரி விஷயங்களை இன்னைக்கு ஈடுபாடு காட்டுறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவங்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்வதன் மூலமாக நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அந்த அளவுக்கு இன்னைக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. கல்வியை விட்டு கொடுத்துட்டு நீங்க அவுட்டோர் கேம்ஸ் அல்லது அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ்ல நீங்க அதிகமாக ஈடுபட்டீங்க அப்படின்னா மாணவர்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. அப்படி ஈடுபட்டாங்கன்னா பெற்றோருடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதை நீங்க தவிர்த்து விடுறது நல்லது. இன்றைய தினம் நீங்க படிப்பை விட்டுட்டு மற்ற விஷயங்களுக்கு கவனம் செலுத்தாதீங்க. எதிர்காலத்திற்கு பிளான் பண்றது ரொம்ப முக்கியம். விளையாட்டு முக்கியம் அல்ல. உங்க பெற்றோரை நீங்க திருப்திப்படுத்தணும் அப்படின்னா விளையாட்டு மற்றும் கல்வி ரெண்டையுமே சமமாக நீங்கள் பாவிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லைங்க. ரொமான்டிக்கான மனநிலையில இருந்து திடீர்னு சில அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். எனவே காதல் வாழ்க்கையில நீங்க பொறுமையாக இருங்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய வேலைகளுடைய மெத்தடை நீங்க ஒரு தடவை பார்க்கணும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இந்த மெத்தடு முறைகளை நீங்கள் ஒரு தடவை சரிபார்க்கிறது நல்லது. இல்லைன்னா முதலாளியுடைய பார்வையில சில எதிர்மறையான பிம்பங்கள் தோன்றலாம். எனவே அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்ட்ரெஸ்டிங்கான சில இன்விடேஷன்ஸ் நீங்க உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில ஆச்சரியமான பரிசுகளும் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரும். அற்புதமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நீங்கள் சிறப்பாக நல்ல பலன்களை பெற முடியும். இன்றைய தினம் சாந்தமாக நீங்கள் இன்றைய தினத்தை வந்து ரொம்ப சூப்பராக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த தினம் அதற்காக பிளான் பண்ணி ஒர்க் பண்றது நல்லது நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொறுமை தேவை. இந்த தினம் திருமண வாழ்க்கையில திருமண மாணவர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக சில சில சங்கடங்கள் ஏற்படலாம். ஏன்னா சில விஷயங்கள் வந்து பொய் சொல்லியிருப்பார் உங்கள் வாழ்க்கை துணையானவர். அது உங்களுக்கு தெரிய வரும்போது மனசுல உங்களுக்கு சில வருத்தங்கள் ஏற்படும். அதை தவிர்க்க முடியாது. இருந்தாலும் வந்து நீங்க உட்கார்ந்து பேசி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ணிக்கிறது நல்லது. ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியத்திற்கு இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் குணமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. பண வரவுகளுக்கு நீ குறைவு இருக்காது. மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. தொழிலானது திடீர்னு சில மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லும். இந்த தினம் அலுவலக பணிகளிலும் பதவி உயர்வுகள் கிடைக்கும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. சுப நிகழ்ச்சி ஏற்பாடும் செய்வீங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக அதன் மூலமாக உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. கொஞ்சம் பொறுமை தேவை. ஏன்னா சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைதுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு கூடுங்க. நல்ல ஒரு கெத்து காட்ட முடியும். எனவே உழைப்பை அள்ளி பள்ளி போடுங்கள், உங்களுக்கு மதிப்பும் அதிகமாக கிடைக்கும். நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டெக்னிக்கலான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. மதிப்பு மிக கெத்தான ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு பக்குவமான ஒரு நாள்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைய தினம் மாறுபட்ட அனுபவங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கும். என்னால் மனசு வந்து பக்குவப்படும். இந்த தினம் சாதகமான நல்ல வாய்ப்புகளும் எல்லாருக்கும் கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக தொழிற்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அல்லது தொழில் கல்வியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பக்குவம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மற்றவங்களுடைய பணிகளையும் நீங்கள் சேர்த்து பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழல் தான் இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த தினம் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நீங்கள் சீரமைத்து உங்களுக்கு பிடித்த மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். ஆதரவு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்பு நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மற்றவங்க பணிகளை சேர்த்து பார்க்கறது உங்களுக்கு நன்மையை தான், அது நீங்கள் தவிர்க்க வேண்டாம். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நிம்மதி உண்டு, ஆதரவும் உண்டு, மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.